அழிந்திடும் பாசம் என்னில் நித்தம் என்று உரைத்தல் வேண்டா. அழிந்திடாது என்னில் ஞானம் அடைவது கருத வேண்டா. அழிந்திடும் சக்தி நித்தம் அழிந்திடாது. ஒளியின் முன்னர் அழிந்திடும் இருளும் நாசம் அடைந்திடா மிடைந்திடாவே. இப்போ ஆணவ மலம்னு சொல்றீங்களே, ஆணவ மலம் என்னங்க செய்யும்? ஆணவ மலத்துக்கு இலக்கணம் என்ன அப்படின்னா என்ன சொல்றாருங்க? முத்தி நிலையில ஆணவ மலம் என்ன ஆகும் அப்படின்னா, அழிந்திடும் பாசம் என்னில் நித்தம் என்று உரைத்தல் வேண்டாம். முத்தி நிலையில ஆணவம் அழிஞ்சிரும். ஆணவம் அழிஞ்சிருன்னு சொன்னா என்ன ஆயிரும்? நித்த பொருள் ஆகாது. ஏன்னா நம்ம முதல்ல ஏற்கனவே சொன்னோம், இந்த டெரிவேஷன் ஒன்று சொன்ன ஞாபகம் இருக்கா? Let A is equal to 0, B is equal to 2, இப்படியெல்லாம் ஒரு கணக்கு வச்சு ஒரு தீரத்தை வரையறை செய்கிறோம் அப்படின்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? அது மாதிரி சைவ சித்தாந்தத்தை வரையறை செய்கிற போது அனாதி நித்த பொருள் மூன்று, பதி பசு பாசம். பதி அனாதி பொருள், பசு அனாதி பொருள், பாசம் அனாதி பொருள். அப்ப பாசம் என்று சொன்னா ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மூன்று பொருள்களும் நித்த பொருள். நித்த பொருள்னு என்னது? அழியாது, என்னைக்கும் இருக்கும், என்னைக்கும் இருக்கும். இப்போ அந்த தீரத்தை மேலே ஸ்டார்ட் பண்ணியாச்சு, முடிக்கும் போதும் என்ன செய்யணும்? மூணையும் காட்டணும். எடுத்ததை வந்து முடிக்கணுமா இல்லையா? Hence LHS is equal to RHS அப்படின்னு போடுவாங்க. எதுல? கணக்கில் போடுவாங்க. ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ஈக்குவலாக வந்திருக்குதுன்னு தீரத்தில் போடுவாங்க. கணக்கு படித்தவங்களுக்கு தெரியும், படிக்காதவங்க விட்டுருங்க இல்லையா? அதனால ஒரு தீரத்தை ஆரம்பிச்சா முடிக்கும் போத எப்படி ஆரம்பிச்சோ அது என்னது அப்படியே கொண்டு வந்து முடிக்கணும். அதுதான் கணக்கு. அது மாதிரி இப்போ நீங்க சைவ சித்தாந்தத்தை ஆரம்பிக்கும் போத மூணு பொருள் ஆனாதி நித்த பொருள்னு சொல்லியாச்சு. முத்தியிலையும் என்ன செய்யணும்? மூணையும் காட்டணும். அதுதான் நான் சொன்னது. எது உண்மை விளக்கத்துல 50வது பாட்டு. முத்தி தனில் மூன்று முதலும் மொழிய கேள், மூணை காட்டியானா சொன்னாரா இல்லையா? சுத்த அனுபோகத்தை துய்த்தல் அணு, மெத்தனவே இன்பம் கொடுத்தல் இறை, இத்தை விளைவித்தல் மலம் இல்லையா? அப்ப என்னது? இன்பத்தை முத்திய கொடுப்பது சிவம், முத்தியை அனுபவிப்பது ஆன்மா, இதுக்கு இடைஞ்சல் இல்லாம நிற்கிறது ஆணவ மலம்னு எதுல சொல்றாரு? உண்மை விளக்கத்துல சொல்றாரு. முத்திலையும் மூணு பொருளை காட்டுறாரு, சரிங்களா? முத்தி தனில் மூன்றும் முதலும் மொழிய கேள்னு சொல்றாரு. அது அங்க சொல்றாரு. இங்க அதுதான் காட்டுறாரு. முத்தியில மூணு பொருளை காட்டணுமா இல்லையா? இப்ப ஆணவம் முத்தியில இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேட்டா இருக்கும்.
எப்படி இருக்குங்கிறது இது ஒரு அடிப்படை. இதுக்கப்புறம் இதற்கு மேல ஒரு கருத்து இருக்கிறது. இது ஒரு கருத்து, இதற்கு மேல ஒரு கருத்து இருக்கிறது. அந்த கருத்து சிவஞான சித்தியாரில் இருக்கு, இங்க இல்லை. சரியா? இங்க இதோட வச்சுக்குவோம். இது புரியாம இதுக்கு மேல ஒன்ன சொல்லி குழப்ப வேண்டாம். இதை மட்டும் வச்சுக்குவோம் இப்போ. சரிங்களா? அழிந்திடும் பாசம் என்னில் நித்தம் என்று உரைக்க வேண்டாம். முத்தி நிலையில ஆணவம் கெடும். ஆணவம் கெடும்னு சொன்னா குற்றமாயிடும். ஏன் குற்றமாயிடும்? நீங்க ஏற்கனவே ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க, அனாதி நித்த பொருள்னு சொன்னீங்க. அப்போ கெடாதுன்னு இல்லை சொல்லணும். கெட்டுருச்சுன்னா அந்த சொன்ன கருத்து என்னாகும்? மாறுபட்டு போகும். எனவே அழிந்திடும் பாசம் என்னில் நித்தம் என்று உரைக்க வேண்டாம். நித்தம்னு சொல்லாதீங்க, ஆணவ மூலம் நித்தம்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லக்கூடாதானே? சரி, அப்ப என்ன பண்ணலாம்? மேல சொன்னதை மாத்திடலாமா? முதல்ல ஆரம்பிச்சுமா இல்லையா? பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதிகனை போல் பசுபாசம் அனாதின்னு சொன்னமா இல்லையா? அது மாறிடும். அதை மாற்ற முடியுமா? மாற்றக்கூடாது. அப்ப என்ன சொல்றது அப்படின்னா அழிந்துடாதுன்னு சொல்லிடலாமா? அழிஞ்சிருன்னு சொன்னா நித்தம்னு சொல்லக்கூடாது. அப்ப என்ன செய்யலாம்? அழியாதுன்னு சொல்லிடலாமா? அப்படின்னா அழிந்திடாது என்னில் ஞானம் அடைவது கருத வேண்டாம். ஆணவம் அழியலைன்னா ஞானம் எங்க போய் பெறுவது? ஆணவம் அழியாம ஞானத்தை பெற முடியுமா? ஞானம் பெறணும்னா முத வேலை என்னது? ஆணவம் கெடணும். கெடுன்னு சொன்னாலும் பிரச்சனை, கெடாதுன்னு சொன்னாலும் பிரச்சனை. கெடுன்னு சொன்னா நித்தம் என்பது தடைபட்டு போகும். கெடாதுன்னு சொன்னா ஞானம் அடைய முடியாது. அப்ப கெடுமா கெடாதா அப்படின்னு கேட்டா அதற்கு அடுத்த வரி சொல்றாரு பாருங்க. அழிந்திடும் சக்தி நித்தம் அழிந்திடாது. ஆணவம் கெடாது, ஆணவத்தின் சக்தி கெட்டு போகும். சக்தி கெட்டு போகும். இது நீங்க முன்னாடி சிவப்பிரகாசத்துல 19வது பாட்டு, 20வது பாட்டு. சிவப்பிரகாச இதே நூல் தான், வேற நூல் இல்லை. புத்தகத்தை அப்படியே பின்னாடி திருப்புங்க. 20வது பாட்டு. ஏகமாய் தம்கால எல்லைகளில் மேலும் எண்ணறிய சக்தியாய். ஏகமாய் தம்கால எல்லைகளில் மீளும் எண்ணறிய சக்தியாய்.
ஞாபகம் இருக்கா? 20வது பாட்டு நடத்தணுமா நடத்தலையா? நடத்தின மாதிரி தான் இருக்கு, நடத்தின மாதிரி தான் இருக்கு. ஏகமாய், ஏகமாய், பொருளால் ஒன்றாய், பொருளால் ஒன்றாய், எண்ணறிய சக்தியாய், தன்மையால் பலவாய். ஆணவ மலம் பொருளால் ஒன்று, சக்தியால் பல. ஏன் சக்தியால் பல? ஒவ்வொரு ஆன்மாவையும் தனித்தனியா மறைக்கும். ஒவ்வொரு ஆன்மாவையும் தனித்தனியா, ஒரே மாதிரி எல்லா ஆன்மாவையும் அது என்ன செய்யாது? மறைக்காது. ஆணவ மலம் எல்லா ஆன்மாவையும் என்ன செய்யாது? ஒரே மாதிரி மறைக்காது. அப்ப அதுக்கு ஏதாவது விருப்பு வெறுப்பு உண்டா? உங்க அறிவை கம்மியா மறைக்கும், என் அறிவை அதிகமா மறைக்கும். என்னை பார்த்தா இந்த ஆணவத்துக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்படியா? ஏதோ ஒரு காரணம் இருக்கணுமா இல்லையா? எல்லா ஆன்மாவும் அறிவும் ஒரே மாதிரி மறைக்காது. இதை ஒத்துக்கிறீங்களா? ஏன் மறைக்காது? அறிவு ஒரே மாதிரி இருக்காது. ஆன்மாவின் அறிவு ஒரே மாதிரி இருக்காது. நுட்பமான அறிவுடைய ஆன்மாக்களை கொஞ்சமா மறைக்கும். கொஞ்சம் தூளமா இருக்கிற அறிவு இருந்தா நிறையா மறைக்கும். புரியுதா இல்லைங்களா? அப்போ அறிவு நுட்பமானா ஆணவ மலம் எப்படி மறைக்கும்? கொஞ்சமா மறைக்கும். இப்போ ஒன்று வச்சுக்குவோம். நான் இப்போ ஒரு செய்தி சொல்றேன், இந்த இடத்துல ஒரு செய்தி சொல்றேன். எப்படி தெரியுங்களா? எங்கிட்ட நீங்க 1,00,000 ரூபா கொடுத்தீங்கன்னா, 1,00,000 ரூபா கொடுத்தீங்கன்னா அடுத்த மாசம் வகுப்பு வரும்போத உங்களோட 10 லட்ச ரூபா நான் உங்களுக்கு கொடுப்பேன். என்னன்னு சொல்றேன்? இப்போ போகும்போது என்கிட்ட 1,00,000 ரூபா கொடுத்தீங்கன்னா அடுத்த வகுப்பு வரும்போது உங்கள்கிட்ட எவ்வளோ கொடுப்பேன்? 10 லட்ச ரூபா கொடுப்பேன் அப்படின்னு நான் இப்போ சொல்றேன்னு வச்சுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி நம்புவீங்களா? ஒரு ஆள் என்னையா எவ்வளோ அழகா கதை விடுறாரு பாத்தியா அப்படின்னு ஒரு ஆள் நினைப்பார். ஒரு ஆள் தெரிஞ்சிருந்தா கொண்டு வந்திருக்கலாமே நினைப்பாரா இல்லையா? நான் சொன்னது ஒரே சொல்லுதான். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி நினைப்பாங்க. கொடுத்தாலும் கொடுப்பாரோ அப்படின்னு ஒருத்தருக்கு சந்தேகம். புரியுதா இல்லைங்களா? இதை நம்புறதே, இதை நம்புறாங்களா இல்லையா? நம்புறது எதை பொறுத்து இருக்கு?
இந்த அறிவினுடைய தன்மையை பொறுத்து இருக்கிறது. அறிவினுடைய தன்மையை பொறுத்து இருக்கிறது. இப்ப பாருங்க, இன்னொரு உதாரணம் சொன்னா தெரியும். எல்லாம் எல்லாம் வெளியே பார்க்கறத வச்சு தான் சொல்றது இல்லையா? ரொம்ப இப்ப என்னமோ ஒரு பார்த்தோம், யாரோ ஒருத்தர் அம்மா, அவர் தான் ஆதிபராசக்தின்னு ஒரு அம்மா ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டு இருக்குது, கையெல்லாம் ஆட்டிட்டு இருக்குது. அதுக்கு சிலையெல்லாம் வச்சுட்டான். வச்சு அது இப்போ ஒரு கல்யாணம் பண்ணியிருக்குது. இவர் என்னோட முன்னாடி 4 கல்யாணமா, அது என்னுடைய முன்னாடி கணவர் தான் இந்த பிறவி எடுத்து வந்திருக்கிறாரு, அதனால இவரை கல்யாணம் பண்ணிட்டேன்னு வேற சொல்லுது. இதுக்கு பின்னாடி 1000 பேர் போறான். நீங்க அந்த அம்மா சொல்லுதுன்னு நினைக்கக்கூடாது. இதுக்கு பின்னாடி போறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறான்? 1000 பேர் இருக்கிறான். அப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா அறிவு அவ்வளவு தூளமா இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த உலகத்துல எதை சொன்னாலும் நம்புறதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. நீங்க நடக்கும்னு சொன்னா ஆமா 1000 பேர் சொல்லுவான், நடக்காதுன்னு சொன்னா 1000 பேர் ஆமாம்பா. புரியுதா? நமக்கு புரியல. ஏன் இப்படி சொல்றான்னா, அறிவுகள் பலதரப்பட்டு நிகழும், பக்குவம் பலதரப்படும். என்ன உண்டுன்னு சொன்னா கடவுள் இல்லைன்னா ஆமா 1000 பேரு, கடவுள் இருக்குன்னா 1000 பேரு, இவர் தான் கடவுள்னா 1000 பேரு, இவர் தான் கடவுள்னா 1000 பேர். என்ன சொன்னாலும் 1000 பேர் நிற்பான் பின்னாடி. புரியுதா இல்லைங்களா? ஏன் அப்படி இருக்குதுன்னா ஆன்மாவின் அறிவு பக்குவத்துல பலதரப்பட்டு நிகழும். ஒரு இடத்துல ஒரு கூட்டம் வந்து நிக்குதுன்னா அந்த ஒத்த கருத்துடையவங்க வந்து, இப்ப நம்ம இங்க ஏன் வந்து உக்காந்துருக்குறோம்? ஏன் வந்து உக்காந்துருக்குறோம்? நம்ம அறிவு பலதரமா இருந்தாலும் ஒரு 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 வகையில ஒரு தரப்பட்டு நிக்குது. இதனால இங்க இத்தனை பேர் உக்காந்துருக்கிறீங்க. புரியுதா இல்லைங்களா? இப்ப நீங்க வந்தவங்க சரியான முடிவு எடுத்தீங்களா இல்லையாங்கிறது எப்ப தெரியும்? கடைசியா நீங்க போய் சேர இடத்துக்கு போய் சேர்ந்தீங்கன்னா நீங்க எடுத்த முடிவு சரி. புரியுதா இல்லைங்களா? இல்லைன்னா நீங்க எடுத்தது தப்பு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இதுல நம்ம யாரையும் ஆராய்ச்சி பண்ணி யாரையும் திருத்துறது நம்ம வேலையில திருத்த முடியாது, யாரையும் திருத்த முடியாது. ஏன்னா பக்குவம் ஒரே மாதிரி இருக்காது, ஒரே மாதிரி இருக்காது. அதனால நமக்கு அது நம்ம வேலையும் இல்லை. நான் உதாரணத்துக்கு சொன்னேன், யாரையும் விமர்சனம் பண்றது நம்ம வேலை இல்லை. பார்க்கிற போது நமக்கு ஒரு கேள்வி வருதா இல்லைங்களா? எப்படியா இதை நம்பி போறான் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கும் 1000 பேர் இருப்பான், அதுக்கு 1000 பேர் இருக்கத்தான் செய்வான். அதனால நம்ம அதுல எல்லாம் ஒன்றும் ஆராய்ச்சி செய்யணும். அறிவுகள் பலதரப்பட்டு நிகழும் என்பதுதான் கருத்து. அதனால அந்த ஆன்மாவின் அறிவுக்கு தக்கவாறு ஆணவமலம் என்ன செய்யும்? மறைப்பை செய்யும். அதனால ஏகமாய் தம்கால எல்லைகளில் மேலும் எண்ணறிய சக்தியாய், எண்ணறிய சக்தியாய் நாங்க 20வது பாட்டுல பார்த்தோம். சரி, அதை கொண்டு நீங்க வச்சு பாருங்க. அழிந்திடும் பாசம் என்னில் நித்தம் என்று உரைக்க வேண்டாம், அழிந்திடாது என்னில் ஞானம் அடைவது கருத வேண்டாம். அழிந்திடும் சக்தி. அப்ப அந்த ஆன்மாவுக்கு பக்குவம் வந்துருச்சுன்னா அந்த ஆன்மாவின் அறிவில் இருக்கிற ஆணவ மல சக்தி கெடும்.
அந்த ஆன்மா அறிவை ஒரு ஆணவ மலம் அங்க இருக்கு. ஆணவ மலத்தின் சக்தி இப்ப என் அறிவை மறைத்து கொண்டு இருக்கிறது. இப்ப எனக்கு பக்குவம் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? ஆணவ மலம் அங்கேயே தான் இருக்கு, சக்தி பலவா இருக்கு. கெட்டது எது? என் அறிவை மறைச்சிட்டு இருந்த ஆணவ மல சக்தி கெட்டுருச்சு. ஆணவ மலம் கெடலை. புரியுதா இல்லைங்களா? ஆணவ மலம் கெடலை. எது கெட்டது? ஆணவ மலத்தினுடைய சக்தி. யாருடைய அறிவில் இருக்கிற சக்தி கெடும்? பக்குவப்பட்ட ஆன்மாவின் அறிவில் இருக்கிற ஆணவ மல சக்தி கெடும். சக்தி கெடும், நித்தம் அழிந்திடாது. ஆணவ மலம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆணவ மலம் இருந்துகிட்டே தான். ஏன் இருக்கும்? ஆன்மா இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு ஆன்மா பக்குவப்பட்டா இன்னொரு ஆன்மா பக்குவப்படாத ஆன்மா இருக்கும். அந்த ஆன்மாவின் அறிவை அது என்ன செய்யும்? மறைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா கேவலத்தில் இருக்கிறதும் இருக்கு, சகலத்துக்கு வந்ததும் இருக்கு. இது பக்குவப்பட்டா இது சுத்தத்துக்கு போயிடும். ஆனா இங்க என்ன இருக்கும்? கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்னாவதுல இருந்து ரெண்டாவது போயிட்டா ஐயோ ஒன்னாவது என்ன ஆகுதுன்னு கவலைப்பட வேண்டாம், நியூ அட்மிஷன் நடக்கும். ஒன்னாவதுக்கு வர்றது வரும், ரெண்டாவதுக்கு போனா ரெண்டாவதுல இருந்து மூணாவதுக்கு போறோம் போவான். இங்க என்ன ஆயிட்டு இருக்கும்? அட்மிஷன் நடந்துகிட்டே இருக்கும். கேவலத்திலிருந்து உயிர்கள் சகலத்துக்கு வந்துகிட்டே இருக்கும், சகலத்திலிருந்து சுத்தத்துக்கு போயிட்டே இருக்கும். ஆணவ மலம் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? எனவே அழிந்திடும் சக்தி நித்தம் அழிந்திடாது. இதற்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒளியின் முன்னர் அழிந்திடும் இருளும் நாசம் அடைந்திடாது மிடைந்திடாதே. ஒளி வந்ததுன்னா இருள் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அடங்கும், கெடாதே. ஒளி வந்தா என்ன ஆகும்? இருள் கெடும். இப்ப இந்த இடம் இருக்கு, இந்த இடத்துல இருட்டு இருக்கா இல்லையா? இப்ப இருக்கா இல்லையா? இருக்குது. என்னாச்சு? அடங்கி இருக்கு. ஏன் அடங்கிருச்சுன்னா ஒளி வந்துருச்சு. ஒளி வந்ததுனால இருள் என்ன ஆயிடுச்சு? அடங்கிருச்சு. இப்ப ஒளி போயிருச்சுன்னா இது வந்துடும். இப்ப எங்கேயோ வெளியிருந்து இந்த ஜன்னல் வெளியால இருட்டு வராது. இங்க இருக்கு, இந்த இடத்துல இருட்டு இருக்கு, வெளிச்சமும் இருக்கு. வெளிச்சம் அதிகமாகிற போது இருள் கெடும். இருள் என்ன ஆகும்? இருள் வந்து ஒளியை அடக்காது. இருள் வந்து ஒளியை அடக்காது. ஒளிதான் என்ன செய்யும்? இருட்டை அடக்கும். ஒளி வந்தா இருள் கெடும், ஒளி போயிட்டா இருட்டு ஜாஸ்தி ஆயிடும். அப்போ அது என்ன? அழிவதில்லை, இருள் அழிவதில்லை, சக்தி தான் கெடும், சக்தி தான் கெடும். அதுதான் ஓமையா சொல்றாரு. எதுக்கு? ஆணவத்துக்கு ஓமை. இருள் தான் ஆணவத்துக்கு ஓமை. சூரிய ஒளி எதற்கு ஓமை? எதுக்கு ஓமை? சிவஞானத்துக்கு ஓமை, திருவருளுக்கு ஓமை. ஆனா இந்த ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. என்ன வேறுபாடு? ஓமை சொல்லியாச்சு. ஒளி திருவருள், இருள் ஆணவ மலம், ரெண்டு ஓமை சொல்லியாச்சு. ஆனா இங்க சூரிய ஒளிக்கும் இருட்டுக்கும் திருவருளுக்கும் ஆணவத்துக்கும் உள்ள ஓமையில ஒரே ஒரு வேறுபாடு இருக்கு. என்னது?
அது ஆணவத்துக்கும் இருளுக்குள்ள வேறுபாடு. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரும் போகும், வரும் போகும். புரியுதா இல்லைங்களா? இப்போ காலை சூரியன் வந்துருச்சு, இருள் போயிருச்சு. சாயந்தரம் என்ன ஆகும்? திருப்பி சூரியன் மறைஞ்சிரும், இருட்டு வந்துடும். இது மாறி மாறி நிகழ்கிறதா இல்லையா? ஆனா அறிவுல இந்த நிகழ்வு அப்படி நடக்காது. ஒரு முறை அந்த ஞானம் வந்துருச்சுன்னா திருப்பியும் என்ன ஆகாது, ஆணவம் அதை அடக்கவே முடியாது. ஒரு நாளைக்கு தான் ஓமை, ஒவ்வொரு நாளுக்கும் ஓமை இல்லை. புரியுதா? புரியுதா புரியலையா? அவ்வளவுதான். இருள் போனா போனதுதான், திருப்பியும் இருள் வந்து என்ன செய்யாது, வராது. அப்படி வந்ததுன்னா நம்ம கருத்து என்ன ஆயிடும்? ஏகான்மவாதிக்கு சொன்ன கருத்தாயிரும். இவர் போவாரு, திருப்பியும் வருவாரு, போவாரு, திருப்பி வருவாருன்னா முத்தி ஆயிராதே. புரியுதா இல்லைங்களா? அந்த வேறுபாடு கொஞ்சம் நினைவுல வச்சுக்கங்க. எனவே முத்தியில ஆணவ மலம் எவ்வாறு இருக்கும்? முத்தியில ஆணவ மலம் சொல்லிட்டார். அடுத்து முத்தியில கண்ம மலம். முத்தியில கண்ம மலம். ஏன்னா மூன்று இப்போ 81ல இருந்தே முத்தி நிலையை தான் காட்டிட்டு வர்றாரு. சரிங்களா? எனவே முத்தியில கண்ம மலம். முதல்ல சொன்னது முத்தியில ஆணவ மலம். இப்ப இந்த பாட்டு 89 முத்தியில் கண்ம மலம்.